அதுதான் கணக்கு, புரியுதா உனக்கு?
இது வரைக்கும் வந்து லவ் சாங் வந்திருக்கு, இந்த மாதிரி லவ் ரொமான்டிக் சாங் வந்திருக்கு. ஒரு பசங்களுக்கான ஃப்ரெண்ட்ஷிப்போட மோட்டிவேஷன் கலந்த ஒரு சாங் போகுது. அது வந்தால் நல்லா இருக்கும். வந்துருமா?
வரணும்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாங் பண்ணீங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரோ.
ஆ ஆமா, 22 2 years.
22. இப்போ வந்து அந்த பாட்டு வந்து எனக்கு அனுப்பிச்சு கோரியோ பண்ணி தரீங்க ப்ரோ, தரீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க.
ம்.
நான் கோரியோ பண்ணியும் ஒரு 3 வருஷம் ஆச்சு ப்ரோ.
ஆ
அந்த கோரியோகிராஃபி மறந்து போய் 3 வருஷம் ஆச்சு. இப்போ அந்த பாட்டு இருக்கா இல்லை எப்படி இருக்கா, வருதா?
ஆ அந்த பாட்டா? நான் ஃப்ளோல போவோம் கேட்குறீங்கன்னு 22ன்னு.
டம்மு டம்மு.
அது கொஞ்சம் 21லேயே நம்ம 2020லேயே பண்ண பாட்டு 21ல உங்ககிட்ட கொண்டு வந்தேன்னு நினைக்கிறேன் நான் ப்ரோ.
ம். ஆ.
அது சில காரணங்களால் அந்த பாட்டு பட்ஜெட்டு அந்த இந்த பிரச்சனைனால அந்த பாட்டு இன்னும் ஷூட் போக முடியாமல் அப்படியே இருக்கு ப்ரோ.
ம்.
நானுமே லேபிள்லாம் பிச் பண்ணிட்டு தான் இருக்கேன் அந்த பாட்டு.
ப்ரோ ஆனால் அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு மோட்டிவேஷனான ஒரு பூமி என்ன சுற்றுது அந்த மாதிரி ஒரு சாங் ப்ரோ.
நானும் சந்தோஷம் பண்ண ஃபர்ஸ்ட் பாட்டே அதான் ப்ரோ. ஃப்ளோல போவோம் ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
ஆ.
ஃப்ளோல போவோம் மூணாவது நம்ம பண்ணோம்.
ஃப்ளோவில் வந்து 3வது பண்ணது.
மூணாவது பண்ணது. ஆனால் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணோம் ஆக்சுவலாக பெரிய பாட்டா.
ஆனால் அந்த பாட்டு வெளியே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது இப்போ அப்டேட்டடாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பிரித்து வேலை பார்க்கணும்.
இது வரைக்கும் வந்து லவ் சாங் வந்திருக்கு, இந்த மாதிரி லவ் ரொமான்டிக் சாங் வந்திருக்கு. ஒரு பசங்களுக்கான ஃப்ரெண்ட்ஷிப்போட மோட்டிவேஷன் கலந்த ஒரு சாங் போகுது.
ஆமாம்,
அது வந்தால் நல்லா இருக்கும். வந்துருமா?
வரணும்
வருமா அப்படின்னு.
வரணும் அந்த மாதிரி ஒரு இதுதான் பார்ப்போம் நம்ம.
ஓகே ப்ரோ. அது செட் ஆஃப் 5 பேர் வச்சு பண்ணுற மாதிரி பண்ணீங்க.
இப்போ ஒரு க்ரௌடோட போகிற மாதிரி தான் பிளான்.
போனா போகலனா
போகலான்னா அது அப்படியே இருக்கும், உறங்கிக் கொண்டே இருக்கும் அந்த பாடல்.
அதுக்கப்புறம் தான் ஃப்ளோவில் போகணும்.
ஆமாம், ஃப்ளோவில் போவோம் பண்ணோம். ஃப்ளோவில் போவோமே வீடியோ பெருசாக ஐடியா இல்லை.
ம்.
டக்குன்னு ஃப்ரெண்டு சுப்பிரமணியம் வந்து ஃபோனில் எடுப்பாங்க.
ஆ.
சரி ஃபோனில் எடுப்பாங்க.
ஐஃபோனில் எடுத்தீங்க.
ஆமாம், ஐஃபோனில் எடுத்து அது அப்படியே ரிலீஸ் ஆச்சு.
ம்.
அது ஒரு நல்ல வரவேற்பு வந்து இருந்துச்சு அந்த பாட்டுக்கு.
ஆ. அதான் ப்ரோ,
ரிலீஸ் ஆன நாளையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
அது ஒரு நல்ல ரீச் ப்ரோ அது. சரி, அதோடு சேர்ந்து நானும் ரீச் ஆகலான்ட்டு ஒரு கோரியோகிராஃபி பண்ணேன். ஆனால் பாட்டு ரீச் ஆச்சு, நான் கோரியோகிராஃபி வந்து வரவே இல்லை ப்ரோ. இது மட்டும் தான் இருந்துச்சு.
அப்போது நீங்கள் வந்து கொரியோகிராஃப் பண்ணுற ஒரு விஷயம் ரொம்ப பாப்புலர் ஆகுறதுக்காக காத்திருக்குன்னு ஒன்று ப்ரோ.
ம்.
தள்ளி போய்கிட்டே இருக்குன்னா
ஆ ஓகே ப்ரோ. அது இருக்கட்டும் ப்ரோ, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, நீங்கள் ஒரு டான்ஸர் ப்ரோ. ஆக்சுவலாக நீங்கள் சொல்லித்தர ஸ்டெப்பு நீங்கள் அந்த வளைஞ்சு நெளிஞ்சுன்னு ஆடிடுறீங்க.
ஆ.
நமக்கு வந்து அது வரமாட்டேங்குது அப்படி. அதனால
நான் வந்து ஏன் உங்களுக்கு அன்னைக்கு வரலன்னா, நான் அன்னைக்கு வரல, அதனால உங்களுக்கு அது வரல.
ஸ்பாட்டில் நீங்கள் இருந்திருக்கணும் ப்ரோ.
ஸ்பாட்ல நான் இருந்தேன்னா கண்டிப்பா ஸ்பாட்ல இருந்தேன்னா உங்களை ஆட வச்சிருக்கேன் ப்ரோ.
அதுதான் மாட்டேங்குது.
நீங்க வந்து என்ன நினைப்பீங்க, ஒரு வேளை கரெக்டாக தான் ஆடுறோமா, இல்லை ஒரு வேளை இது மாதிரி.
ஏன்னா சுப்பிரமணி எனக்கு ஃபுல்லாக ஒரு மோட்டிவேட் பண்ணி வீடியோவில் பண்ண வைக்கிறதுக்கே வந்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டாங்க.
ம். ம்.
அந்த டைமில் டான்ஸு வந்து பெருசாக அவ்வளோ இதாக நாங்கள் யோசிக்கல. டக்குன்னு
பாட்டை நம்ம ரீச் பண்ணிக்கலாம்.
முடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிட்டோம்.
ம். ம்.
நான் அந்த வெளியெல்லாம் போய் வீடியோ எடுக்கிறனாலே வர மாட்டேன் ப்ரோ. என் வீடியோ பார்த்தீங்கன்னாலே வீட்டுக்குள்ளேயே தான் முடிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னை கூட்டு போய் வெளியே வீடியோ எடுக்கிறப்ப எப்படா அது முடியும் தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ.
அதனால காலாவாசல் பாலத்துலாம் ஆட விட்டுருப்பேன் ப்ரோ.
ஆமாம், காலவாசல் நடுவில்.
பண்ணவே மாட்டேன் நான் வாழ்க்கையில். அது மாதிரி ஓட்டு போய் பண்ண வச்சாங்க. அந்த ஒரு அவசரத்தில் என்னால் அந்த ஸ்டெப்புலாம் ஞாபகம் வச்சு போட முடியல. சூழல் தான் காரணமே தவிர,
அதாவது அந்த இடத்துல வந்து நிற்கவே முடியாத சூழ்நிலையில நான் எப்படி ஸ்டெப்பு போடுவேன்னு.
சூழல் தான் காரணமே தவிர பண்ணக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. இல்லை ஒரு இண்டோர்ல எங்கேயாவது ஷூட் பண்ணியிருந்தோம்னா நான் ட்ரை பண்ணிருப்பேன் கண்டிப்பாக.
அது வந்து அது வேணான்ற மாதிரி இருந்திருக்கு. நானும் அன்னைக்கு வரல.
ஆமாம்
ஸோ கூட பெட்டராக நம்ம பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் அமையும்.
ஆமாம் எஸ்.
அடுத்து வந்து ஃப்ளோவில் போவோம் வந்து ஒரு நல்ல ரீச்சு. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு நம்மள மாதிரி ஏஜ் இல்லை நம்மளை கூட ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு அப்டேட்டடில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த பாட்டு தெரியும்.
ம்
நான் அது மட்டும் நான் அப்படி சொல்லுவேன்.
ஓரளவுக்கு.
ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து உங்களை தெரியாதவங்க, நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னே தெரியாதவங்க.
ம்
ஆனால் அவங்கள்ட்ட ஃப்ளோவில் போன ஒரு சாங் இருக்குல்லடா, அது என் ஃப்ரெண்டு தான்டா பண்ணா அப்படின்னா, ஏ ஆமாடா அந்த சாங் நல்ல சாங்டா அப்படின்னு சீரியஸாகவே சொல்லியிருக்காங்க ப்ரோ.
ம்
அந்த அளவுக்கு அந்த பாட்டு நல்லா ரீச் ஆயிடுச்சு.
அதுதான் ப்ரோ, அது கேட்ட எல்லாருக்குமே பிடிச்சிச்சு.
ஆ. ம்.
அதுதான் ஒரு பெரிய ஒரு ஹிட்டான பாட்டுலாம் இல்லைனாலும் கேட்ட எல்லாருக்குமே அந்த 3 லட்சம் பேருக்குமே பிடிக்கும் அந்த பாட்டு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அது கண்டிப்பாக வெளியில் ஒரு காலத்தில் இந்த கிருப கிருப பாட்டு இருக்குல்ல ப்ரோ, அது வந்து ஒரு 6 வருஷம் 7 வருஷம் கழிச்சு தான் ஹிட் ஆச்சு.
கிரேட்ஃபுல். ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி இந்த பாட்டு வந்து ஒரு டச் ஆகி ஒரு டப்புன்னு வந்து ஒரு நைட்டில் அப்படி ஆகணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது
ஆ நேரம் காலம் இந்த மாதிரி தான் சரி.
ப்ரோ. எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது ப்ரோ அந்த பாட்டு.
எப்பயுமே எனக்கும் எப்பயுமே.
அதுக்கப்புறம் வந்து தங்கமே பண்ணீங்க, லைக்கா ப்ரொடக்ஷனில் பண்ணீங்க.
ம் ஆமாம்
அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. லைக்கா ப்ரொடக்ஷனில் நம்ம பசங்க போய் பண்ணுறது வந்து அது நம்ம ஜாலியாக சொல்லிடுவோம். ஆனால் அது ஒரு நான் சாதாரண விஷயம் கிடையாது ப்ரோ.
ஆமாம். அது சந்தோஷ்னால மட்டுமே நடந்த ஒரு விஷயம் ஆக்சுவலாக. சந்தோஷ் கூட தான் ஃபஸ்ட்டு பாட்டும் பண்ணேன். ரெண்டாவது பாட்டுமே வந்து சந்தோஷ் ஒரு கான்டாக்ட் பிடிச்சி பிச் பண்ணி அவர் தான் அதுக்கு ஃபுல் எஃபோர்ட் போட்டார்.
ம்.
So full credits goes to Santhosh.
அதுக்கப்புறம் வந்து தங்கமே வந்து நல்லா விஷுவலாக நல்லா இருந்துச்சு ப்ரோ. நம்ம செனி சுவையில் தான் எடுத்தீங்கன்னு சொன்னாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஆமாம். ம் ஆமாம், இங்கே தான்.
அதுக்கப்புறம் வந்து பொங்கல் புளியோதரை.
ம்
ஸோ அந்த பொங்கல் புளியோதரை தான் வந்து எப்படி சொல்கிறது, அது வந்து கேட்டோன்னே எல்லாருக்கும் தெரியுது ப்ரோ. பொங்கல் புளியோதரை சாங் வந்து நான் என்னன்னா ஆக்சுவலாக நான் ஒரு சாங் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அது வந்து நான் உங்களை வந்து எழுத வைக்கலாம் ஒரு சின்ன ஒரு ஐடியா இருந்துச்சு.
ம் ம் ம்.
அப்போ வந்து நான் சொன்னேன் யார் எழுதுறா யார் இது பண்ணுறான்னு அவங்கள வந்து கார்த்தி சொன்னார். எந்த பாட்டு பண்ணியிருக்காங்க பொங்கல் புளியோதரைன்னு சொன்னோடனே அவங்களுக்கு தெரியுது ப்ரோ. இந்த பசங்களாம் சேர்ந்து ஆடுவாங்களே
அந்த விஷுவல் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. எனக்கு வந்து என்ன தெரியும், நம்மளுக்கு தான் தெரியும் போல, அப்படிதான் தெரியும் நம்ம சரௌண்டிங்.
ஆமா. ஏய், நானும் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் ப்ரோ. ஓகே, நம்ம பண்ணியிருக்கோம், நமக்கு மட்டும் தான் தெரியும்.
நமக்கு நம்ம சரௌண்டிங் தெரியும். ஆனால் அது வந்து கொஞ்சம் ரீச் ஆயிருக்கு.
ம்.
ஒன் டேல 1 மில்லியன் போச்சு ப்ரோ.
அது லேபிள்ல எப்படினாலும் போக வச்சிருவாங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, நான் பல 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 சாங் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி போனது ப்ரோ.
ம்.
நம்ம லேபிளாக இருந்தாலும் சரி அது.
அது அந்த டைம்ல ஒரு மாதிரி ஓனா ஒரு ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
அடுத்து லைக்கா மியூசிக்ல ஒன்று பண்ணோம், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பேனர் கீழே.
ஆ.
அப்புறம் சோனி மியூசிக் சவுத், பெரிய லேபிள்ல ஆக்சுவலாக.
ம்.
அது ஒரு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி இருந்துச்சு எங்களுக்கு பார்க்குறப்போ.
ஆமாம் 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 ப்ரோ.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டோம். எதுவுமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலை. பாட்டு எல்லாம் பாட்டு பண்ணோம், ஆனால் அப்படியே பெண்டிங்லேயே இருக்கு எல்லாமே.
ம்.
நேரம் காலம் அதுக்காக நினைக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ. அது அதான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது வந்து ஃபோனில் பண்ணீங்க, அடுத்து வந்து லைக்கால பண்ணீங்க.
ஆமாம், அது வந்து ஒரு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தர் கொடுத்த கேமரா, அதில் பண்ணோம், அவரோட கேமராவில் பண்ணோம்.
ம். ஆ.
அதுக்கப்புறமா வந்து ஒரு ப்ராப்பரான யூனிட் வச்சு, அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு ஷூட் போகிறேன் ப்ரோ.
ம்.
நான் ப்ராப்பராக ஒரு யூனிட் வச்சு அதில் நம்ம தான் அங்கே லீடு.
ஆ.
அப்போது நமக்கு நம்ம தலையில் ஒரு பொறுப்பு இருக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ நான் ஸ்டெப்பு உழப்புனேன்னா சுற்றி ஆடுறவங்க எல்லாருமே டான்சர்ஸ். நான் உழப்புனேன்னு எல்லாரும் எனக்கு ரீடேக் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஆனால் அங்கெல்லாம் செம ஜாலியாக இருந்துச்சு. நான் ஒரு 2-3 வாட்டி உழப்புனேன்.
அது வந்து எக்ஸைட்டிங்கான பயம் கலந்த ஒரு ஜாலி.
ஆமாம், அப்போது என்கிட்ட வந்து என்கிட்ட எப்பயுமே நான் ஒர்க் பண்ணுற டீமில் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து அங்கே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கன்றனால எல்லா ப்ரெஷரையும் எடுத்துக்கணும்னு நினைக்காத, ப்ரெஷர்லாம் எங்களோடது, நீ ஜாலியாக பண்ணு, எத்தனை டேக் பண்ணாலும் நம்ம முடிச்சுக்கலாம் பொறுமையா, அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் இருப்பாங்க.
ம். ம். ஓ சூப்பர் ப்ரோ.
அந்த டைம்ல நமக்கு இன்னும் என்ன தோணும்னா, நம்ம கான்ஃபிடென்ட்டாக பண்ணிடலாம்.
ஆமாம்
அந்த மாதிரி நான் பெருசாக ஒர்க் பண்ணதில்லை, ஸ்டார்ட் பண்ணி.
ப்ரோ, அது நல்ல எப்படி சொல்றது, அது வந்து பரவாயில்லடா நம்ம பையன் ஒருத்தன் எங்கேயோ போயிட்டான்டா அப்படி ஃபீல் ஆச்சு ப்ரோ.
அந்த அதுதான் ப்ரோ.
எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கு கூட ஏதோ மெசேஜ் பண்ண ஏதோ சம்திங் ஏதோ பண்ணேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா நம்ம சும்மா அப்படி மாடியில் டாப் அடிச்சுட்டு ஏதாவது பண்ணிடணும் ஏதாவது பண்ணிடணும்னு பேசிட்டு இருப்போம்ல.
ஏன்னா ஆ,
அப்போ நீங்க ஒரு ஸ்டெப்பு போறப்பயுமே நான் ரொம்ப சந்தோஷமா நேச்சுரலா வரும்.
ஆ,
நம்ம இப்படி பேசிட்டு இருந்தோம், ஓகே கண்ணு முன்னாடி அது நடக்குது, ஜாலியா.
அன்னைக்கு கோ இன்சிடென்ட்ஸா என்னன்னு தெரியல ப்ரோ. நீங்க வந்து அந்த பாட்டு வந்து சோனில வந்து இந்த பாட்டு பண்ணதுக்கு உங்களுக்கு ஸ்டோரி வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி பாட்டு வந்திருக்கு.
ம்.
அடுத்த ஸ்டோரி என்னோட வச்சிருந்தாங்க சோனில.
சோனிலையா?
என்ன வச்சிருந்தாங்கன்னா, நான் மதுரையை பேஸ்ட் பண்ணி ரேடியோ சுட்டியில வந்து நம்ம அஸ்வின் அண்ணனோட நான் ரெடி தான் சாங்கு பேக்ரவுண்ட்ல வந்து மதுரையில இருக்க எல்லா விஷயமும் மாறி மாறி வந்து அந்த கோயில் தெப்பக்குளம் அப்படின்னு உங்க ஸ்டோரிக்கு பக்கத்துல என் ஸ்டோரி இருந்துச்சு.
அதுதான் ப்ரோ. ம். ஆ, அதுதான் ப்ரோ, நம்ம அந்த பாண்ட் அப்படியே இருக்கும் ப்ரோ.
ஆஹ் அப்படியே எனக்கு என்ன நம்ம இருக்கு, என்ன நம்ம பையனும் இருக்கா நம்மளும் இருக்குன்றப்போ நான் அவன் பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ. இது நம்ம பையன், நான் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
ஒரே இடம், ஒரு இடத்த நோக்கி தானே ப்ரோ போறோம்.
ஒரே நாள்ல அதுவும் ஒரு மாதிரி.
அதுதான் கணக்கு, புரியுதா உனக்கு?